நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்று கனடாவில் இருந்து இருபத்தி நாலு மணித்தியாலங்களும் வீசிக்கொண்டு இருக்கின்றது. அந்த காற்றிலே வீச வருவது அடுத்து தாயத்திலிருந்து அறிவிப்பாளர் R.J தயாளினி சிவநாதன் தொகுத்து தரும் கவிதையும் காணமும். அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு நாங்கள் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். நிகழ்ச்சிக்குள் செல்வதற்குள் முன் இந்த கவிதையும் காணத்திலும் வருகின்ற காணங்கள் யாவும் கனேடிய தமிழ் தயாரிப்பில் உருவான பாடல்கள். கவிதை தயாளினி சிவநாதன் உடையது. இதோ ஆரம்பமாகின்றது கவிதையும் காணமும்.
Canadian Tamil காற்று சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கவிதையும் கானமும் நிகழ்ச்சியோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சியடையும் நான் உங்கள் R.J தயாளினி சிவநாதன். சிகரம் தொடுவோம். முயற்சியே முதலாய்க்கொண்டு முயன்றிடுவோமே வாழ்வில். முயற்சியே முதலாய்க்கொண்டு முயன்றிடுவோமே வாழ்வில். அயற்சியை விலக்கி நாளும் அகிலமே போற்ற வாழ்வோம். அயற்சியை விலக்கி நாளும் அகிலமே போற்ற வாழ்வோம். பயிற்சிகள் பலவால் வென்று பாரினில் உயர்வு காண்போம். பயிற்சிகள் பலவால் வென்று பாரினில் உயர்வு காண்போம். வியப்புறு ஏற்றமெம்மில் விதைத்திட கற்றே கொள்வோம். வியப்புறு ஏற்றமெம்மில் விதைத்திட கற்றே கொள்வோம். பல தடைகளாலே முட்டி பாதியில் நின்று விடாது. பல தடைகளாலே முட்டி பாதியில் நின்று விடாது. பலமது கொண்டு மேலும் பாய்ந்திட முடியும் எம்மால். பலமது கொண்டு மேலும் பாய்ந்திட முடியும் எம்மால். உலகமே வியக்கும் வண்ணம் உறுதியாய் எழுந்து நிற்போம். உலகமே வியக்கும் வண்ணம் உறுதியாய் எழுந்து நிற்போம். வலம் வரும் வாழ்விற்குள்ளே வலியதைக் கண்டு உயர்வோம். வலம் வரும் வாழ்விற்குள்ளே வலியதைக் கண்டு உயர்வோம். கனவிலே கண்டதெல்லாம் கருத்திலே நாளும் ஏற்றி. கனவிலே கண்டதெல்லாம் கருத்திலே நாளும் ஏற்றி. மனதிலே உறுதி கொண்டு மாண்புறக் காண்போம் என்றும். மனதிலே உறுதி கொண்டு மாண்புறக் காண்போம் என்றும். தனக்கென குறிக்கோள் ஒன்றை தரணியில் வென்று காட்டி அனலென எழுந்து நிற்போம். அவனியில் பெருமை சேர்ப்போம். தனக்கென குறிக்கோள் ஒன்றை தரணியில் வென்று காட்டி அனலென எழுந்தி நிற்போம்.
உலகில் பிறந்த உயரிய பிறப்பாம் பலமும் பண்பும் பாரிலே விதைப்போம்.
அவனியில் பெருமை சேர்ப்போம்.
கலங்கி நின்றிட கலையும் கவனமும் புலமையும் மெல்ல புதையுமே வாழ்வில். உலகில் பிறந்த உயரிய பிறப்பாம் பலமும் பண்பும் பாரிலே விதைப்போம். கலங்கி நின்றிட கலையும் கவனமும் புலமையும் மெல்ல புதையுமே வாழ்வில்.
தினமும் உன்னில் தெளிவு வேண்டும், மனதில் உறுதி மாறிடாது நிலைக்க வேண்டும். தனமது தேடிய தன்மானம் கொண்டிடு, சினமது போக்கியே செதுக்கிடு உன்னை. உலகில் பிறந்த உயரிய பிறப்பாம் பலமும் பங்கும் பாரிலே விதை போ. கலங்கி நின்றிட கலையும் கவனமும் புலமையும் மெல்ல புதையுமே வாழ்வில். உன்னுள் இருக்கும் உயரிய வைரம் இன்னும் மறைந்து இருப்பது சரியோ வென்றிடும் துணிவால் வெளியே கொண்டு வா. நன்று இதுவே உனக்கு நல்லதொரு வாய்ப்பா. உலகில் பிறந்த உயரிய பிறப்பாம் பலமும் பங்கும் பாரிலே விதை போ. கலங்கி நின்றிட கலையும் கவனமும் புலமையும் மெல்ல புதையுமே வாழ்வில். முயற்சி என்பதால் முன்னேற கற்றிடு, பயிற்சியை நீயும் பழக்கமாக்கிடு. அயற்சி என்பதை அடியோடு தகர்த்திடு, முயற்சி ஒன்றே உனை உலகையே ஆள வைக்கும். உலகில் பிறந்த உயரிய பிறப்பாம் பலமும் பண்பும் பாரிலே விதை போ. கலங்கி நின்றிட கலையும் கவனமும் புலமையும் மெல்ல புதையுமே வாழ்வில்.
பால் நிலவே எட்டிடா தூரம் நீயே எண்ணமே நிறைவாய்க் கொண்டாய். வட்டமாய் வருவாய் பின்பு வளைந்துமே வில்லாய் நிற்பாய். எட்டிடா தூரம் நீயே எண்ணமே நிறைவாய்க் கொண்டாய். வட்டமாய் வருவாய் பின்பு வளைந்துமே வில்லாய் நிற்பாய். கிட்டவே காண வேண்டும் கிடைத்திடும் வரமும் நீதான். கிட்டவே காண வேண்டும் கிடைத்திடும் வரமும் நீதான். விட்டமும் அளந்து சொல்ல விண்ணிலிருந்து நீ வா. விட்டமே அளந்து சொல்ல விண்ணிலிருந்து நீ வா. வெண்மையே உனக்கு சொந்தம் வென்றிட யாருமில்லை. தன்மையை தந்து நீயும் தரணியை மகிழ வைப்பாய். வெண்மையே உனக்கு சொந்தம் வென்றிட யாருமில்லை. தன்மையை தந்து நீயும் தரணியை மகிழ வைப்பாய்.
எண்ணமும் தினமும் உன்னை எண்ணியே சிறக்கும் இன்பம். எண்ணமும் தினமும் உன்னை எண்ணியே சிறக்கும் இன்பம். வெண்ணிறத் தூய்மை நன்றாய் விளக்கியே நிற்பாய் எம்மில். வெண்ணிறத் தூய்மை நன்றாய் விளக்கியே நிற்பாய் எம்மில். இரவிலே ஒளியைத் தந்து இதமாய் என்னில் நின்றாய். வரவினில் மகிழ்வு காண்பேன், வந்ததும் சேர்ந்து கொள்வேன். இரவிலே ஒளியைத் தந்து இதமாய் என்னில் நின்றாய். வரவினில் மகிழ்வு காண்பேன், வந்ததும் சேர்ந்து கொள்வேன். பரமனின் தலையில் நீயும் பதுங்கியே இருக்கக் கண்டேன். பரமனின் தலையில் நீயும் பதுங்கியே இருக்கக் கண்டேன். வரமது பெற்றதனாலே வாழ்வினில் நிலையாயானாய். வரமது பெற்றதனாலே வாழ்வில் நிலையாயானாய். நன்றி.
கண் சிமிட்டி செல்லும் கருவிழி அழகியே, எண்ணத்தில் நீயே எண்ணற்ற நாதமாய் இசை மீட்டிச் செல்லும் இதமான இதயமே, ஆசை போடும் தினமும் ஆசையாயும் நாமமே. கண் சிமிட்டி செல்லும் கருவிழி அழகியே, எண்ணத்தில் நீயே எண்ணற்ற நாதமாய் இசை மீட்டிச் செல்லும் இதமான இதயமே, ஆசை போடும் தினமும் ஆசையாயும் நாமமே. மெல்லிய தங்களும் மெல்லவே பருடிட கொல்லுதே, நீனைவும் தள்ளி நீ போகாது. கடை கண் பார்வையை கணத்தில் விடையானது அடைக்கலம் இடமாகிட துடிக்குதே. கண் சிமிட்டி செல்லும் கருவி அழகியே, எண்ணத்தில் நீயே எண்ணற்ற நாதமாய் இசை மீட்டு செல்லும் இதமான இதயமே, ஆசை போடும் தினமும் ஆசையாயும் நாமமே. தேவதை வரவிலே திக்கலாம் மேளமாய், மாயவன் கூலிந்திட மழையது தூரலாய், வானமும் மயங்கியே வந்தனம் செய்திட, காணமாய் பட்சிகள் கவி பல பாடிட. கண் சிமிட்டி செல்லும் கருவிழி அழகியே, எண்ணத்தில் நீயே எண்ணற்ற நாதமாய் இசை மீட்டி செல்லும் இதமான இதயமே, ஆசை போடும் தினமும் ஆசையாயும் நாமமே.
புன்னகை பூமழை புது சுகம் தந்திட என்னவள் நீ என ஏக்கமும் வந்ததே. கண்ணாலே கவி பாடி காவியமானாயே, உன் பார்வை மின்னலிலே உள்ளூர குளிர்ந்தேனே. கண் சிமிட்டு செல்லும் கருவிழி அழகியே, எண்ணத்தில் நீயே எண்ணற்ற நாதமாய் இசை மீட்டுச் செல்லும் இதமான இதயமே, ஆசை போடும் தினமும் ஆசையாயும் நாமமே.
கருணையுள்ளம். கடவுளின் படைப்பே நாங்கள் கருணையே கொள்வோம் என்றும் இடமில்லாத உயிர்கள் மீது இறங்கியே நிழலாய் நிற்போம். கடவுளின் படைப்பே நாங்கள் கருணையே கொள்வோம் என்றும் இடமில்லாத உயிர்கள் மீது இறங்கியே நிழலாய் நிற்போம். உடமையே இன்றி வாழும் உறவுகள் தவிப்பை போக்கி உடனிருந்தே நாம் காத்து உவப்புறச் செய்வோம் வாரீர். உடமையே இன்றி வாழும் உறவுகள் தவிப்பை போக்கி உடனிருந்தே நாம் காத்து உவப்புறச் செய்வோம் வாரீர். முதியவர் கைகள் தாங்கி முதுகெலும்பாகி நிற்போம். முதியவர் கைகள் தாங்கி முதுகெலும்பாகி நிற்போம். விதியென வறுமையேற்று விடிவினை தேடுவோர்க்கு நதியென நல்கி நாமும் நலமுறக் காப்போம் பாரில். விதியென வறுமை ஏற்று விடிவினை தேடுவோர்க்கு நதியென நல்கி நாமும் நலமுறக் காப்போம் பாரில். உதிக்கும் மனதில் தீபம் ஒளியினை ஏற்றி வாழ்வோம். உதிக்கும் மனதின் தீப ஒளியினை ஏற்றி வாழ்வோம். பசியினால் வாடுவோரை பார்த்துமே பரிவு கொள்வோம். பசியினால் வாடுவோரை பார்த்தும் பரிவு கொள்வோம். கசிந்திடும் உள்ளம் கொண்டு கனிவுடன் காப்போம் நாளும். கசிந்திடும் உள்ளம் கொண்டு கனிவுடன் காப்போம் நாளும். புசித்திடும் உணவில் பாதி பூரிக்கும் கொடையாய்க் காண்போம். பூசி புசித்திடும் உணவில் பாதி பூரிக்கும் கொடையாய்க் காண்போம். நேசமே நித்தம் கொள்ள நெஞ்சிலே நிறைவு பொங்கும். நேசமே நித்தம் கொள்ள நெஞ்சிலே நிறைவு பொங்கும். நன்றி.
யாரை நம்பி யாரும் இங்கே வாழ்வதில் என்ன பயனுண்டு? தன்னை தானே நம்பி வாழ்ந்தால் யாருக்கும் பாரம் இல்லையே. உதவி செய்பவர் இருக்கும் வரையில் உதவி கேட்பவர் குறைவதில்லை. பதவி ஆசை இருக்கும் இடத்தில் பண்பு என்பது இருப்பதில்லை. குற்றம் காண்பவன் இருக்கும் வரையில் குற்றம் குறைவதில்லை. பஞ்சம் என்பது இருக்கும் வரையில் பட்டினி குறைய போவதில்லை. யாரை நம்பி யாரும் இங்கே வாழ்வதில் என்ன பயனுண்டு? தன்னை தானே நம்பி வாழ்ந்தால் யாருக்கும் பாரம் இல்லையே. வஞ்சனை செய்வார் இருக்கும் வரையில் வஞ்சகம் ஒழிவதில்லை. கெஞ்சும் கூட்டம் இருக்கும் வரையில் லஞ்சம் என்றும் குறைவதில்லை. கெடுக்கும் கூட்டம் இருக்கும் வரையில் கெட்டவராவது குறைவதில்லை. திட்டம் போட்டு வீழ்த்துவர் நடுவே வீழ்ந்தவர் எழுந்திட முடிவதில்லை. யாரை நம்பி யாரும் இங்கே வாழ்வதில் என்ன பயனுண்டு? தன்னை தானே நம்பி வாழ்ந்தால் யாருக்கும் பாரம் இல்லையே. தானாய் திருந்தி வாழாவிட்டால் வாழ்க்கை நரகமாகிவிடும். போனால் போகட்டும் என்றிருந்தால் வாழ்வே முடிந்து போய்விடும். வந்தோம் வாழ்ந்தோம் என்றிருந்தால் வாழ்வின் பயனோ ஏதுமில்லை. சாதிக்க துணிந்தே பயணித்தால் சாதனை வெற்றி வாழ்வாகும். யாரை நம்பி யாரும் இங்கே வாழ்வதில் என்ன பயனுண்டு? தன்னை தானே நம்பி வாழ்ந்தால் யாருக்கும் பாரம் இல்லையே.
வாழ்வில் வெல்வோம். சோதனை பலவும் கண்டும் சொல்லிட முடியவில்லை. சாதனையொன்றில் வென்று சரித்திரம் படைக்க வேண்டும். சோதனை பலவும் கண்டு சொல்லிட முடியவில்லை. சாதனையொன்றில் வென்று சரித்திரம் படைக்க வேண்டும். வேதனை அடக்கி நாளும் வெற்றியே மேலாய்க் கொண்டு போதனை பலவும் கற்று புத்துயிர் பெறுவோம் வாழ்வில். வேதனை அடக்கி நாளும் வெற்றியே மேலாய்க் கொண்டு போதனை பலவும் கற்று புத்துயிர் பெறுவோம் வாழ்வில். உயர்வதை எண்ணமாக்கி உயர்வினால் இன்பம் காண்போம். உயர்வதை எண்ணமாக்கி உயர்வினால் இன்பம் காண்போம். தயக்கமே கொள்ளாதென்றும் தற்துணிவோடு வெல்வோம். தயக்கமே கொள்ளாதென்றும் தற்துணிவோடு வெல்வோம். முயற்சியில் சோம்பலின்றி முளைத்திடும் விதையைப் போல வியப்புற ஓங்கி நாளும் வீழ்தலே இன்றி வாழ்வோம். முயற்சியில் சோம்பலின்றி முளைத்திடும் விதையைப் போல வியப்புற ஓங்கி நாளும் வீழ்தலே இன்றி வாழ்வோம். அரும்பணி பலவுமாற்றி அவனியில் உயர்வு பெற்று வரும் பகை மெல்ல நீக்கி வளமுறு வாழ்வில் வென்று கருமுகில் காணும் போதில் கழனியில் நெல்லை போட்டு பெருகிடும் வார்த்தை கொண் வளத்தை கொண்டு பேருவகை கொள்வோம். அரும்பணி பலவுமாற்றி அவனியில் உயர்வு பெற்று வருப்பகை மெல்ல நீக்கி வளமுறு வாழ்வில் வென்று கருமுகில் காணும் போதில் கழனியில் நெல்லை போட்டு பெருகிடும் வளத்தை கொண்டு பேருவகையும் கொள்வோம். நன்றி.
சின்ன சின்ன ஆசைகள் என்னும் மின்னி மின்னி வந்து போகுது, மின்னி மின்னி வந்து போகுதே. தென்னங்கீற்று தென்றலும் வந்து தொட்டு தொட்டு பேசுதே, தொட்டு தொட்டு பேசுதே. சின்ன சின்ன ஆசைகள் என்னும் மின்னி மின்னி வந்து போகுதே, மின்னி மின்னி வந்து போகுதே. தென்னங்கீற்று தென்றலும் வந்து தொட்டு தொட்டு பேசுதே, தொட்டு தொட்டு பேசுதே. உன்னை நினைத்து உன்னை நினைத்து உள்ளம் உருகி வாடுதே, உள்ளம் உருகி வாடுதே. கன்னம் தொட்டு கன்னம் தொட்டு முத்தம் இட ஏங்குதே, முத்தம் இட ஏங்குதே. உன்னை நினைத்து உன்னை நினைத்து உள்ளம் உருகி வாடுதே, உள்ளம் உருகி வாடுதே. கன்னம் தொட்டு கன்னம் தொட்டு முத்தமிட ஏங்குதே, முத்தமிட ஏங்குதே. சின்ன சின்ன ஆசைகள் என்னும் மின்னி மின்னி வந்து போகுதே, மின்னி மின்னி வந்து போகுதே. தென்னங்கீற்று தென்றலும் வந்து தொட்டு தொட்டு பேசுதே, தொட்டு தொட்டு பேசுதே.
கண்ணிலே நீ இருக்க கனவாகி போவதே, எண்ணமே உனக்காக ஏங்கி நின்று சாவதே. உன்னிடம் தஞ்சமென ஓடி வந்தே பாராயோ, மௌனமேன் சொல்வாயோ, மயக்கி என்னை கொல்வாயோ. சின்ன சின்ன ஆசைகள் என்ன மின்னி மின்னி வந்து போகுதே, மின்னி மின்னி வந்து போகுதே. தென்னங்கீற்று தென்றலும் வந்து தொட்டு தொட்டு பேசுதே, தொட்டு தொட்டு பேசுதே. புள்ளி வைத்து புள்ளி வைத்து புது கோலம் நீ போட்டாய், அள்ளி தெளித்த மையிலே அழகுருவாய் நீ பட்டாய். புள்ளி வைத்து புள்ளி வைத்து புது கோலம் நீ போட்டாய், அள்ளி தெளித்த மையிலே அழகுருவாய் நீ பட்டாய். சின்ன சின்ன ஆசைகள் என்ன மின்னி மின்னி வந்து போகுதே, மின்னி மின்னி வந்து போகுதே. தென்னங்கீற்று தென்றலும் வந்து தொட்டு தொட்டு பேசுதே, தொட்டு தொட்டு பேசுதே. புன்னகைத்து போகும் பெண்ணே பூ வைத்து முகந்திடுவே, என்ன பாதி நீதானே எல்லை ஒன்று வரைவாயே. மின்னி மின்னி மறைகிறதே எண்ணமெல்லாம் பூவானாய், தனிமை தாலாட்டுமோ நீ இன்றி, தனிமை தாலாட்டுமோ. சின்ன சின்ன ஆசைகள் என்ன மின்னி மின்னி வந்து போகுதே, மின்னி மின்னி வந்து போகுதே. தென்னங்கீற்று தென்றலும் வந்து தொட்டு தொட்டு பேசுதே, தொட்டு தொட்டு பேசுதே.
இதுவரை காற்றில் ஒலித்து ஓய்ந்தது கவிதையும் காணமும். இந்த கவிதையும் காணத்தில் வந்த காணம் யாவும் எங்கள் கனேடிய தமிழ் காற்றின் தயாரிப்பு. இந்த காணங்களை கேட்கின்ற போது எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கின்றது. காரணம் என்னவென்றால், இந்த காணம் யாவும் இந்த பாடல்கள் யாவுமே எங்கள் தயாரிப்பு. எங்கள் Canadian Tamil காற்று என்கின்ற யூடியூப்புக்கு சென்றீர்கள் என்றால் அங்கே சென்று பார்வையிடலாம். அனைத்து பாடல்களையும் கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தஞ்சு பாடல்களை தயாரித்து விட்டோம். அது பெரு வெற்றி தான் நமக்கு. அந்த பாடல் அத்தனையும் அற்புதமான பாடல்கள். கேளுங்கள், கேட்டு தாருங்கள், ஆதரவை காத்திருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை தொகுத்து தந்த தாயத்திலிருந்து அறிவிப்பாளர் R.J தயாளினி சிவநாதன் அவர்களுக்கும் நன்றிகள் சொல்லிக்கொண்டு, சகோதரி உங்களுக்கு ரொம்பவுமே நன்றி நன்றி. அந்த கவி வரிகளுக்கு வரி வரைந்து அதற்கு ஏற்ற மாதிரி அதை பதிவு செய்து தந்திருந்தீர்கள்.
ஆகவே ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கின்றது இந்த கவிதையும் கானத்தையும் கேட்கிற போது. ரொம்பவுமே நன்றி நன்றி. மீண்டும் உங்கள் பங்களிப்பை எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம் அடுத்த நிகழ்ச்சியில். நன்றி தயாளினி சிவநாதன் அவர்களே, மீண்டும் சந்திப்போம். கவிஞர் மற்றும் என் அன்பான அன்பு உள்ளங்களே, உங்களிடம் இப்போது விடைபெற்று மீண்டும் வந்து சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் பிரிகின்றேன். நம்பிக்கை தானே வாழ்க்கை என்று பிரிவோம், நாளை சந்திப்போம். நன்றி. இது ஆர்ஜிஆர் மோகன். மீண்டும் சந்திப்போம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe.